கோபம், எரிச்சல், வருத்தம் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்கா? இந்த உலகத்தில் உங்களை கவனிக்க நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்கன்னு நம்பணும். நம்மளோட கடமைகளை அடுத்தவங்க கிட்ட கொண்டு போகக்கூடாது. அமைதியான வாழ்க்கை உங்களுக்குள்ளேயே தான் இருக்குது. இப்போவும் அவசரப்படாமல் பொறுமையாக இந்த கதையை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி வெற்றி மட்டும்தான். மனசோர்வு, உடல் சோர்வு இரண்டையுமே விரட்டும் வித்தைகள் என்னன்னு வாங்க ஸ்டோரியை பார்க்கலாம். ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் டெய்ஸி அவளோட கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கா. அவள் அம்மாவோட குரல் பின்னாடி கேட்குது, மற்றவங்கெல்லாம் முன்னேறிட்டாங்க, நீ மட்டும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அப்படியே தான் இருக்க. அந்த கடுமையான வார்த்தைகள் டெய்ஸியோட காதில் குத்துற மாதிரி இருந்தது. டெய்ஸி நாள் முழுக்க ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்க்குறா. வெளியில் மட்டும்தான் அவளோட முகம் சந்தோஷமாக இருக்கும். அவளோட மனசு வெறுமையாகவே இருந்தது. ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் அவளோட மனசு நீ எதுக்கும் தகுதி இல்லாதவ அப்படின்னே சொல்லும். வீட்லேயும் வந்து வேலை, அப்புறம் வாட்ஸ்அப், அம்மாவோட பேச்சு எல்லாமே அவள் மனசை ரொம்ப சோர்வாகவும் அழுத்தமடைய செஞ்சது. இந்த மன அழுத்தத்தோடையே அவள் ஸ்கூலுக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தா. அப்போது ஒரு நாள் ஒரு மாணவி அவளோட விடைத்தாளை கொண்டு வரல. அதை பார்த்த டெய்ஸிக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அந்த பொண்ணை ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் ஏசுறா. அந்த பொண்ணு ரொம்ப அழவும் இவளுக்கு மனசே கேட்கல. வீட்டுக்கு வந்து நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவளுக்கு தூக்கமே வரல. ரொம்ப மூச்சடைச்சு மூச்சு திணறிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. மூச்சு திணறல் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. அவளால் அதை கட்டுப்படுத்தவே முடியலை. உடனே வீட்டு பால்கனிக்கு நிலா வெளிச்சத்தை தேடி போகிறா. அவளால் அழாமல் இருக்க முடியுது. அதுதான் அவளோட மன உறுதி. ஆனால் அந்த கவலையை போக்க முடியலை. மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறா. அவளோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தரை சந்திக்கிறா. அவர் பேர் மதன். அவர் ஒரு மனநல ஆலோசகர். மதன் டெய்ஸியை பார்க்கவுமே கேட்குறாரு, நீ நீயாவே இல்லையே, உன் மனசில் என்ன குழப்பங்கள் இருக்குது சொல்லு. டெய்ஸி சொல்கிறா, அது தெரியல, ஆனால் என்னால் எதுவுமே சரியாக செய்ய முடியலை, என் மனசும் அடங்கவே இல்லைன்னு சொல்கிறா. அப்போது மதன் கேட்குறாரு, நீ டெய்லி உனக்காக நேரம் ஒதுக்குறியா? உன் கவலையை எழுதி பார்த்துருக்கியா? உன்னால் முடிக்காத விஷயங்கள் அல்லது முடியாத விஷயங்கள் இருந்தால் நிச்சயம் உன்னால் மூச்சு வாங்க முடியாது. அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே டெய்ஸி அழ ஆரம்பிச்சிட்டா. அப்போது மதன் டெய்ஸிட்ட மன அமைதியை ப்ராக்டிஸ் பண்ண சில டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்கிறாரு.
முதலாவது மூச்சு பயிற்சி. மூச்சு 3 செகண்ட் இழுக்கணும், 3 செகண்ட் தடுக்கணும், 6 செகண்ட் வெளியே விடணும். இரண்டாவது நன்றி உணர்வு. தினமும் மாலை நேரத்தில் 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லி எழுதணும். மூணாவது ஒரு மைல்டான வாக் போகணும். ஒவ்வொரு அடியும் நம்மளை முழுசாக கவனித்து நடக்கணும். நான்காவது, நாள் முழுக்க இல்லைனாலும் 1 மணி நேரமாவது மொபைல், டிவி இல்லாமல் அவாய்ட் பண்ணணும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் டெய்ஸிக்கு ஒரு தனி உணர்வு வந்தது. அவளுக்கே தோணுச்சு, அவள் புத்துணர்ச்சியாக தெரிஞ்சது. மறுபடி ஸ்கூலில் அந்த மாணவியை பார்த்து கருணையோடு பேசினான். அந்த மாணவியையும் ஒரு மென்மையான சிரிப்பு சிரிச்சா. அதை பார்த்த டெய்ஸிக்கும் ஒரு நல்ல உணர்வு ஏற்பட்டுச்சு. இப்போ டெய்ஸிக்கு தோணுச்சு, நான் அமைதியானவளாக மாறுகிறேன். அதை தொடர்ந்து டெய்ஸியும் தன்னோட பள்ளி மாணவர்களுக்கு அமைதி நேரம் அப்படிங்கிற ஒரு கிளாஸை அரை மணி நேரம் எடுக்க ஆரம்பித்தா. ஒவ்வொரு மாணவர்களும் அவங்களோட மன கஷ்டம், மன அழுத்தம் எல்லாத்தையும் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது டெய்ஸி தனக்கான ஒரு பாடத்தை உணர்ந்தாள். என்னென்னா, நீ ஒழுங்காக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உண்மையாக இருந்தாலே போதும். இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, மன அழுத்தம் வரும்போது நாம் தப்பு பண்ணிட்டோம்னு அர்த்தம் இல்லை. அமைதியான வாழ்க்கையை பற்றி நாம் கற்றுக்க வேண்டியது அவசியம். எந்த கவலை வந்தாலும் அந்த கஷ்டத்திலேயே முடங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மனசில் அமைதிங்கிற விதையை விதைச்சாதான் அது கண்டிப்பாக ஒரு நல்ல மரமாக வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.